ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நீங்க வருகின்ற ஜூலை 30 முருகனுக்கு சஷ்டி விரத நாள்ல இந்த ஒரு தீபத்தை மட்டும் முருகன் கோவிலிலோ அல்லது உங்களுடைய வீட்டிலோ ஏற்றுங்கள். கட்டாயம் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகள் நடந்து உங்களுக்கு இருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளுமே நீங்கி விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு தீபத்தில் இருக்கிறது. எனவே நீங்களும் இந்த ஒரு தீபத்தை உங்களுடைய வீட்டில் இந்த சஷ்டி விரத நாளில் ஏற்றி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். இந்த சஷ்டி விரத நாட்களில் நாம அசைவம் எதுவும் உட்கொள்ளாமல் வீட்டில் எந்த விதமான அசைவ செயல்களையும் நாம் செய்யாமல் முருகனை மனதார வணங்க வேண்டும். முடிந்தால் இந்த சஷ்டி விரத நாட்களில் நாம் முருகனுக்கு விரதம் இருந்து முருகனை வழிபட்டோம் என்றால் அதிக அளவில் நமக்கு பலனானது கிடைக்கும். நாம் நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் நமக்கு வெற்றியானது தேடி வரும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு விரதத்தில் இருக்கிறது. எனவே நீங்களும் இந்த ஒரு விரதமானது இருந்து Mahaperiyava அவர்கள் கூறிய இந்த ஒரு விளக்கையும் உங்களுடைய வீட்டிலோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலிலோ சென்று ஏற்றி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இது காஞ்சி மகான் அருளிய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். உங்களுக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். முருகனுக்கு இந்த ஒரே ஒரு தீபத்தை ஏற்றலாம். ஒண்ணு நெய் தீபம், இல்லைன்னா எலுமிச்சை தீபம். இந்த ரெண்டு தீபத்தையும் முருகனுக்கு உகந்த தீபமா கருதப்படுகிறது. எலுமிச்சை பழத்துல தீபத்தை வச்சு ஏற்றணும். இப்படி எலுமிச்சை பழத்தை தீபத்தை ஏற்றுவதன் மூலம் நமக்கு இருக்கும் எல்லா விதமான தடைகளுமே நீங்கி விடுமாம். அதுவும் செவ்வாய்க்கிழமை நாட்கள், அது மட்டும் அல்லாமல் சஷ்டி விரதம் நாட்களில் இந்த ஒரு தீபத்தை நம்ம முருகனுக்கு ஏற்றுவதன் மூலம் அதிக அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். உங்களுடைய நம்பிக்கை என்ன நம்பிக்கையாக இருந்தாலும் அது உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றாலும் இந்த எலுமிச்சத்து பழ தீபத்தை தொடர்ந்து 9 வாரங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் ஏற்றி வாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு இந்த தீபத்தின் மூலம் அதிக அளவு பலனானது கிடைக்குமாம். உங்க மனதார இந்த ஒரு வழிபாட்டை பண்ணணும். இந்த ஒரு வழிபாட்டை சும்மா நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது காரணத்துக்காண்டி பண்ணாம முருகனை மனதார வணங்கி அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை நாட்களில் 9 வாரங்கள் இந்த ஒரு வழிபாட்டை பண்ணுங்க. நீங்க மனதார வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தீராமல் இருந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இத்தனை நாட்கள் வேண்டிய ஒரு நீங்கள் நினைத்ததும் கட்டாயம் நடந்து தீருமாம். அவ்வளவு சக்தி இந்த எலுமிச்சை பழ தீபத்திற்கு இருக்கிறது. எனவே இந்த எலுமிச்சை பழ தீபத்தை நீங்களும் உங்களுடைய வீட்டில் ஏற்றி பாருங்க. அதுவும் வருகின்ற சஷ்டி விரத நாட்களிலும் செவ்வாய்க்கிழமையிலையும் நீங்க ஏற்றுங்க. கட்டாயம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவதன் மூலம் உங்களுக்கு இருக்கும் தடைகள் அனைத்துமே நீங்கி உங்களுடைய வீட்டில் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது ஏற்படும். இந்த ஒரு நாள் முழுவதும் நீங்களும் உங்களுடைய வீட்டில் இருக்கவர்களும் சுத்தபத்தமாக இருந்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றி பாருங்கள். கட்டாயமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர Mahaperiyava சரணம்.